நாம் செயல் இழந்து விட்டோம். நம்மளுடைய டெபாசிட் எதுவாக இருந்தாலும் ஒரு இடத்தில் போய் சிக்கிவிட்டது, திரும்ப கிடைக்குமா அப்படின்னும் தெரியலை, அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லை, அந்த ஆள் கான்டாக்டிலும் இல்லை, டோட்டலாக லாக் ஆகி விட்டோம். இப்போ நம்ம ராசிக்கு குரு பகவான் வருகிறார். இதற்கு அதிசார குரு அப்படின்னு பேர். சார், இந்த இடத்துல ஜென்ம குரு வன்ம குரு அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாதா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. இருந்தாலும் இதுல என்ன விஷயம் அப்படின்னா, நமக்கு லக்ன கேந்திரத்தில், ராசி கேந்திரத்தில் குரு பகவான் திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறார். பிறகு இந்த இடத்தில் ஹம்ச யோகம், லக்ன கேந்திரத்தில் குரு உச்சம், பேரிலேயே ஹம்சம் அப்படின்னு இருக்கிறது. இப்ப இந்த குரு பகவான் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா, உச்ச பலத்தை, அதாவது காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில்.